எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான டிஃப்ரெண்ட்டான ஒரு சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஓமவல்லி இல்லை கற்பூரவல்லி இலைன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து நம்ம கஷாயம் பண்ணி சாப்பிட்ருக்கோம், பஜ்ஜி கூட போட்டு சாப்பிட்லாம். ஆனால் சட்னி செஞ்சு சாப்பிட்ருக்குறீங்களா? செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த சட்னி பண்ணுறதுக்கு நான் கொஞ்சமாக ஓமவல்லி இலை வந்து நான் வந்து கொஞ்சம் பறிச்சுட்டு அதை நல்லா கழுவி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் ஓமவல்லினா ஒரு கைப்பிடி அளவுக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து நல்லா வதக்குனா கொஞ்சமாக சுருங்கி போயிடும். ஸோ அதனால் ஓரளவு ஒரு கைப்பிடி அளவுக்கு நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இதை நல்லா தண்ணியில் போட்டு அலசி எடுத்துக்கோங்க. அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் விட்டுட்டு இந்த சட்னிக்கு தேவையான காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் மூணே மூணு வரமிளகா மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். போட்டு இந்த வரமிளகாவை நல்லா இந்த ஆயிலில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா இது ஓரளவு வரமிளகா வந்து நல்லா வறுத்ததுக்கப்புறமா கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு 10லேருந்து 12 சின்ன வெங்காயம் அளவுக்கு வச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு நீங்கள் உரிச்சிட்டு அதையும் இதோட சேர்த்து நல்லா வதக்குங்க. இதோட சேர்த்து நல்லா வதங்கிட்டே இருக்கும்போது இந்த கலர் கொஞ்சம் பிங்கிஷாக மாறும். அந்த அளவுக்கு நீங்கள் வதக்கிட்டிங்கன்னா வதங்க வதங்க இது ஒரு டேஸ்ட் கொடுக்கும். அதனால் நல்லாவே வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு ஒரே ஒரு தக்காளி பழம் நான் சேர்த்துக்கிறேன். இதுக்கு வந்து ரொம்ப புளிப்பெல்லாம் தேவைப்படாது, புளியும் ஏற்காது. ஸோ அதனால் நீங்கள் தக்காளி பழம் மட்டும் போட்டால் போதும், புளி எதுவுமே சேர்த்து அரைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நான் மீடியம் சைஸ் தக்காளி பழமாக ஒரு தக்காளி பழத்தை வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். இதெல்லாம் ஓரளவு வதங்கினதுக்கு பின்னாடி நம்ம எடுத்து கழுவி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ஓமவல்லி இலை இல்லை கற்பூரவல்லி இலை, அதை வந்து கழுவிட்டு இதோடையே சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கணும். நீங்கள் அதில் வந்து நல்லா வதக்க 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 என்ன ஆகும்னா இந்த இலையெல்லாம் சுருங்கி ஒரு மாதிரி தொல தொல தொலன்னு பழைய துணி மாதிரி ஆகிடுங்க. அந்த அளவுக்கு இது வந்து சுருங்கி போயிடும். இதில் வந்து தண்ணி நிறைய சத்து, தண்ணி சத்து நிறைய இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வதக்குறப்போ அந்த தண்ணி எல்லாமே வெளியேறி நல்லா சுருண்டு வதங்கும். அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா வதக்கிட்டீங்க அப்படின்னா சட்னி அரைக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நம்ம போடுறப்போ எவ்வளோ இலை இருந்துச்சு, இப்போ இது எல்லாமே நல்லா சுருங்கிருச்சு இல்லையா? இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்குனதுக்கு அப்புறமா நீங்கள் இதை நல்லா ஆற விட்டுருங்க. ஆற விட்டுட்டு இதுக்கு தேவையான உப்பு மட்டும் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்திங்கன்னா சூப்பரான சட்னி ரெடிங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு மட்டும் கொடுத்துடலாம். தாளிப்புக்கு வழக்கம் போல தாங்க, கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் உளுந்தம்பருப்பு, கடுகு உளுந்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை, அவ்வளோதாங்க சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு அதை நீங்கள் அப்படியே சட்னியில் கொட்டிட வேண்டியதான். இதுக்கு வந்து தனியாக நான் பெருங்காயத்தூள் எதுவுமே சேர்க்கலை. இது ஏற்கனவே ஓமவல்லிங்கிறதுனால நமக்கு அந்த இஷ்யூ, டைஜஷன் இஷ்யூ எதுவும் இருக்காது. ஸோ அதனால் நீங்கள் வந்து அப்படியே தாளிப்பு கொட்டி சட்னியில் வந்து அப்படியே ஊற்றிக்க வேண்டியதான். ஊற்றிட்டு நல்லா சூடான தோசை, சுட சுட இட்லிக்கு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.